தோணுது. இன்னும் இந்த மறுஜென்ம முழுக்கு என்றால் என்ன? ஒரு மனுஷனுக்கு வந்துட்டு ஜென்ம குணம் என்று சொல்லி அவன் உடம்போட ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது அவன் உயிரோடு உயிராக கலந்து போயிருக்கிறது. எது? ஜென்ம குணம். இந்த ஜென்ம குணம் வந்துட்டு எப்போ அவன் அவன் தாயில கருவறையில உருவாகும் போதே இந்த ஜென்ம குணம் அவனுக்குள்ள இருக்குது. இப்ப இந்த ஜென்ம குணம் வந்துட்டு எங்கே குழி தோண்டி புதைக்கப்படுகிறது? இந்த ஜென்ம குணம் வந்துட்டு எப்போ அந்த மனுஷனை விட்டு நீக்கப்படுகிறது என்று சொல்லி கேட்டால் மறுஜென்ம முழுக்கினால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மறுஜென்ம முழுக்கு என்று சொன்னால் திருமுழுக்கு. அதாவது ரோமர் ஆறாவது அதிகாரத்தில் பார்த்தோன்னு சொன்னா, பாவத்திற்கு மரித்த நாம் அதிலே இனி பிழைத்திருப்பது எப்படி? ஞானஸ்தானத்தின் மூலமாக அவரோடு கூட மரிப்பது. அப்போ பழைய மனுஷன், அந்த ஜென்ம குணமுள்ள பழைய மனுஷனை வந்துட்டு ஞானஸ்தானத்தின் மூலமாக வந்துட்டு குழி தோண்டி புதைச்சி புது மனுஷனாக அவன் வெளிப்படும் போது அவனுடைய ஜென்ம குணம் அங்கே மாறுகிறது. அது மறுஜென்ம முழுக்கினாலதான் என்ன பண்ண முடியும், அதை நாம நீக்க முடியும். இன்னைக்கு பாருங்களேன், மறுஜென்ம முழுக்கடைந்தவர்கள், அதாவது ஞானஸ்தானம் பெற்றவர்களுக்குள்ள இனி ஜென்ம குணம் மாறல. அப்ப இதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், இவங்க ஞானஸ்தானம் எடுத்த விதமும் கொடுத்த விதமும் சரியில்லை. இயேசு என்ன சொன்னாரு? ஞானஸ்தானம் என்பது இயேசுனுடைய கட்டளை. இந்த ஞானஸ்தானத்தை வந்துட்டு யாரு பெற்றுக்கொள்ளணும், யார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, அதற்கு உரியவர்கள், அதற்கு பாத்திரவான்களாக இருக்கிறவங்களுக்கு தான் ஞானஸ்தானம் கொடுக்கணும். எப்படி பாத்திரவான்களாக்கப்படுவார்கள்? சீசர்களாக்கப்படணும். இப்ப இயேசு சொன்னாரு, அவர்களை சீசர்களாக்கி அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்க அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு சீசன் ஆகாமலே, சீசி ஆகாமலே நிறைய பேர் ஞானஸ்தானம் பெறதுனால அவங்க ஜென்ம குணம் என்ன பண்ணதில்லை, மாறுவதில்லை. இவங்க மறுஜென்ம முழுக்க அடைந்தவர்கள். விளங்குதா? ஞானஸ்தானம் அடைந்தவர்கள் இவங்க என்னவாகிறது இல்லை, இனி ஜென்ம குணங்கள் இவர்களை விட்டு விலகவில்லை. அப்ப சீசராக்கப்படாம ஞானஸ்தானம் பெறுவதுதான் இந்த பிரச்சனையை. ஞானஸ்தானம் என்பது பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைப்பது. ஞானஸ்தானம் எபிரேயர் இதுல பேதுரு நிருபத்துல பார்க்கும்போது வந்துட்டு அது நம்முடைய மாம்ச அழுக்கை கழுவக்கூடியது இல்லை, அது தேவனை பற்றும் சுத்த மனசாட்சி உடையதான் ஞானஸ்தானம். ஞானஸ்தானம் விசுவாசித்து, இயேசுவை விசுவாசித்து தன்னுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு எடுப்பதுதான் ஞானஸ்தானம். இந்த ஞானஸ்தானத்தை நாம் அடையும் போது நம்முடைய ஜென்ம குணத்தை நம்ம என்ன பண்ண முடியும், அழிக்க முடியும். அடுத்தது பாருங்களேன், இவங்க இப்ப.